தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக் வந்திருக்கின்ற இடம் Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா வாடாத ஊர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரோடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் டு Kanchipuram போகிற ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு திருப்புலிவனம் அந்த கூட்டு ரோட்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்ரு இந்த ஸ்டேட் ஹைவே வந்து Chengalpattu போகுதுங்க. ஒரு ஆறு கிலோமீட்ரு உட்புறமாக வந்தோம்னா இந்த மெயின் ரோட்லேருந்து தான் நமக்கு வந்து ஒரு முந்நூறு அடி உட்புறமாக வந்து பஞ்சாயத்து பொது வழி பாதையில் ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் இருக்குதுங்க. ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட்டு அதில் ரெண்டு பாகமாக பிரித்து கொடுத்துருவாங்க. இது பஞ்சாயத்து பொது வழி பாதைங்க. இது பஞ்சாயத்தில் முப்பது அடி ரோடு பொது வழி பாதையாக இருக்குது. இது வந்து நம்ம Chengalpattu Thiruppulivanam Kanchipuram உத்திரமேரூர் செல்லக்கூடிய இது தமிழக ஸ்டேட் ஹைவேங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. முந்நூறு அடிங்க. இதிலிருந்து ஒரு கம்பெனி கட்டுவதற்கு இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு ஒரு ஆர்கானிக் விவ விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டு. முப்பது அடி அப்படியே போயிட்டு அந்த ஸ்ட்ரைட்டாக போய் சைட்டில் போய் ஜாயிண்ட் ஆகிடுங்க. நமக்கு வந்து ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு, ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு ரெண்டு பாகமாக பிரித்து கொடுத்துருவாங்க. முப்பது அடி ரோடு வந்து சைட்டு அந்த வழி வந்து ஸ்ட்ரைட்டாக சைட்டுக்குள்ளே ஜாயிண்ட் ஆகுது. இங்கே பாருங்கள், இடம் வந்து ஒரே பாக்ஸாக ஸ்கொயராக இருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. மண் பாருங்கள், ஃபுல்லாகவே செம்மண் தான். இது ஃபுல்லாகவே செம்மண் தாங்க. இந்த வழி வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஜாயிண்ட் ஆகுது. நம்ம சைட்டில் வந்து வெறும் கம்பம் மட்டும்தான் இருக்குது. இபி சர்வீஸ் எதுவுமே கிடையாதுங்க. ஒரே பாக்ஸாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட்டை வந்து ரெண்டு பாகமாக பிரித்து கொடுத்துருவாங்க. இந்த பொது வழி முடியும் போது இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இருபது அடி வழி தடம் வச்சு ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு இருபது சென்ட்டு ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு ரெண்டு பாகமாக அந்த ரெண்டு நாற்பது சென்ட்டை பிரித்து கொடுத்துருவாங்க. இடம் பாருங்கள், ஒரு பாக்ஸாக இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, கம்பெனி கட்டுவதற்கு தரமான சைட்டு. அந்த திருப்புலிவனம் டு சாலவாக்கம் செல்லக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு ஒரு முந்நூறு மீட்ரு தாங்க உட்புறமாக வருதுங்க. அப்படியே வழித்தடம் கரெக்டாக வந்து ஜாயிண்ட் ஆகுது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட்டு ரெண்டு பாகமாக பிரித்தோம்னா நமக்கு ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. ஒரு சென்டின் விலை முப்பத்தோராயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாம். மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து Chengalpattu இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் உங்களுக்கு ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட்டு ரெண்டு பாகமாக பிரித்து கொடுத்துருவாங்க. ஒரு சென்டின் விலை முப்பத்தோராயிரங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா வாடாத ஊர் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயருங்க. இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை கிடையாது. முப்பது அடியில் தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். இது ஒரு அருமையான சைட்டு.
நம்ம Kanchipuram வந்து நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.